என்னுடைய பிஸியான லைஃப்பில் ஆன்மீகத்துக்குன்னு நேரம் ஒதுக்கி ஆன்மீகத்தை எப்படி என்னுடைய வாழ்க்கைக்குள்ளே சேர்த்துக்கொள்வது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதாவது ஆன்மீகம் என்பது எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அதனால தான் ஆன்மீகத்துக்கு பல மணி நேரம் ஒதுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆன்மீகம் அப்படின்னாலே சமய சடங்குகள் செய்யணும், மணிக்கணக்காக உட்காந்து தியானம் பண்ணணும், மணிக்கணக்காக பூஜைகள் பண்ணணும், கோயிலுக்கு போகணும், குகைகளுக்கு போகணும், மலைகளுக்கு போகணும்னு இப்படி நினச்சிட்டு இருக்கீங்க. அதனால தான் ஆன்மீகங்கிறது இப்படி தனியாக ஏதோ ஒன்று செய்யக்கூடிய ஒன்றுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அதனால் உங்களுடைய ஒர்க் பிஸியில் குடும்பத்தை பார்த்துக்கிறதுல இதற்கு நேரம் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் உண்மை அப்படி இல்லை. ஆன்மீகம் அப்படிங்கிறது வாழ்க்கைக்கு அடிப்படை. எப்படி கடலில் கப்பல் ஒரு நேரான சரியான பாதையில் போகிறதுக்கு ஒரு திசை காட்டும் கருவி இருக்கிறதோ அதே மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையை சரியான பாதையில் பயணிக்கிறதுக்கு திசை காட்டும் கருவியாக இருப்பது தான் ஆன்மீகம். உங்களை சரியாக வழி நடத்தி அந்த இறைவனுடன் இணைக்கும் பாலமாக இருப்பது தான் ஆன்மீகம். அதனால் ஆன்மீகம் வேறு இல்லை, உங்களுடைய வாழ்க்கை வேறு வேறு இல்லை. இதை சரியாக புரிஞ்சுக்குங்க. இதற்கு எப்படி உங்களுடைய உடலுக்கு உணவு எப்படி அவசியமோ அதே மாதிரி உங்களுடைய உயிர்த்தன்மைக்கு ஆன்மீகம் அவசியம். இதற்கு நீங்கள் நேரம் தனியாக ஒதுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுடைய ரொட்டீன் லைஃப்பில் உங்களை கொஞ்சம் டியூன் பண்ணுனா போதும். அதாவது உங்களுடைய தன்மை மாறினா போதும். தினமும் நடக்கிற உங்களுடைய செயல்பாட்டில் உங்களுடைய தன்மை மாறினா போதும். எப்படின்னா தினமும் நடக்கிற உங்களுடைய செயல்பாடுகளுக்கு ஒரு நன்றி உணர்வோடு நீங்கள் செயல்படணும். அதே மாதிரி ஆஃபீஸில் வேலை செய்யும் போதும் குடும்பத்தில் வேலைகள் செய்தாலும் அதை ஒரு சேவை மனப்பான்மையோடு நீங்கள் அதை வேலை செய்யணும். அதே மாதிரி சமுதாயத்தில் எல்லாரையுமே வெறும் ஒரு உயிர்த்தன்மையாக பார்க்கக்கூடிய உணர்வோடு செயல்படணும். இதுதான் உங்களுடைய தன்மை மாறினா போதும். ஆன்மீகம் குடும்பத்தை விட்டுட்டு வான்னு சொல்லலை, வேலையை விட்டுட்டு வான்னு சொல்லலை. நீங்கள் பார்க்குற வேலையை சரிவர செய்வது எப்படின்னு உங்களுடைய உள்தன்மையை மாற்றி அமைப்பு தான் ஆன்மீகம். அதே மாதிரி உங்களுடைய குடும்பத்துடன் கொண்டாட்டமாக, நிம்மதியாக, சந்தோஷமாக, ஒற்றுமையோடு எப்படி வாழ்வது அப்படிங்கிறது ஒரு உள்தன்மையை மாற்றி அமைப்பது தான் ஆன்மீகம். அதாவது எல்லாத்தையும் விட்டுட்டு ஆன்மீகத்துக்குன்னு நேரம் ஒதுக்கி எங்கேயோ போய் குகையில் போய் மலையில் போய் உட்கார்ந்து தியானம் செய்வதில்லை ஆன்மீகம். உங்களுடைய ரொட்டீன் லைஃப்பில் உங்களுடைய பிஸியாக இருக்கிற வாழ்க்கையிலேயே எப்பொழுதுமே அந்த வாழ்க்கையில் இருந்து கொண்டு எப்பொழுதுமே அந்த தியானத்தன்மையிலேயே உங்களுடைய செயல்பாடுகளை செய்து கொண்டும் தியானத்தன்மையிலேயே உங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருப்பது தான் ஆன்மீகம்.
அதே மாதிரி எங்கேயோ போய் சத்தம் இல்லாத இடத்தில் போய் உட்கார்ந்து கொண்டு நான் அமைதியாக இருக்கேன் அப்படி சொல்வது ஆன்மீகம் கிடையாது. சந்தைக்கடையிலும் கூட்டமாக இருக்கக்கூடிய இடத்திலும் கூட்ட நெரிசலிலும் சத்தமாக இருக்கக்கூடிய இடத்திலும் உங்களுடைய மனம் அமைதி அடைந்து இருப்பது தான் ஆன்மீகம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்குங்க. அதனால் ஆன்மீகமும் வாழ்க்கையும் வேறு வேறு இல்லை. என்ன அப்படின்னா, ஆன்மீகத்துக்கு நீங்கள் நேரம் இல்லைன்னு ஆன்மீகத்தை ஒதுக்கலை, ஆன்மீகத்தில் வர்றதுக்கு உங்களுக்கு ஆர்வம் இல்லை, அதனால தான் ஆன்மீகத்தை ஒதுக்குறீங்க. அதனால் ஆர்வத்தை வளர்த்துக்குங்க, உங்கள் வாழ்க்கையோட ஆன்மீகத்தை இணைங்க. அப்படி இணைக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில் பிஸியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஒர்க்கில் பிஸியாக இருந்தாலும் சரி, உடல் அளவில் தான் பிஸியாக இருப்பீங்களே தவிர உங்களுடைய மன அளவில் அமைதியாகவும் நிம்மதியாகவும் ஆனந்தமாகவும் திருப்தியாகவும் தான் இருப்பீங்க.